தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
திமுகவின் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை OTP பெற உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமி வழங்க கேட்கலாம். மாரிச்சாமி, வணக்கம். மேலும் தகவல்கள் என்ன?
கடந்த சில நாட்களாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு பொதுமக்களிடம் திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் சட்டவிரோதமாக ஆதார் விவரங்களை சேகரிப்பது செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக மத்திய அரசு மற்றும் ஆதார் தலைமை செயல் அதிகாரி விசாரணை நடத்தி திமுக பொதுச் செயலாளர் மற்றும் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவின் மீதான விசாரணையில் ஓரணியில் தமிழ்நாடு என்னும் பெயரில் உறுப்பினர் சேர்க்கையின் போது OTPயை பெற இடைக்கால தடை விதித்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதுபோக ஒரு உறுப்பினர் சேர்க்கையை தொடரலாம், உறுப்பினர் சேர்க்கை நடத்தலாம், ஆனால் OTP மற்றும் விவரங்களை கேட்கக்கூடாது என நீதிபதிகள் தங்களது கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதை உத்தரவாகவும் அளித்திருக்கிறார்கள். அதுபோக வழக்கில் இந்திய தேர்தல் ஆணையத்தை நீதிமன்றம் தாமாக முன்வந்து சேர்த்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் டிஜிட்டல் முறையில் தனிநபர் தகவல்களை எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது என்பது குறித்தும் வழக்கு தொடர்பாகவும் மத்திய மாநில அரசுகள் பதில் மனு தாக்கல் செய்யவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கானது சிவகங்கை மாவட்டம் Thirupuvanam த்தைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் தொடர்ந்த வழக்கு, உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தொடர்ந்த வழக்கு. இந்த மனு நீதிபதிகள் SM Subramaniam, Maria Claude ஆகியோர் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆதார் எண் உள்ளிட்ட விவரங்கள் கேட்கப்படுகிறது, அதன் அடிப்படையில் வரும் OTP எண்ணை கேட்கிறார்கள், உறுப்பினர் ஆகவில்லை எனில் மகளிர் உரிமை தொகை போன்ற சலுகைகள் கிடைக்காது என மிரட்டுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டு அது தொடர்பான வீடியோவும் சமர்ப்பிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் OTP எதற்காக கேட்கிறார்கள், OTP விவரங்களை பகிர வேண்டாம் என காவல்துறையினர் அறிவுறுத்தி வெளிப்படையாக விளம்பரம் செய்யப்படுகையில் எதற்காக இந்த OTP கேட்கிறார்கள், இது நியாயமா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அரசு தரப்பில் திமுக தரப்பில் உறுப்பினர் சேர்க்கைக்காக இந்த பிரச்சாரம் செய்யப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் நீங்கள் அரசு வழக்கறிஞரா திமுக வழக்கறிஞரா என அரசு வழக்கறிஞரை பார்த்து கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து ஆதார் விவரங்களை சேகரிக்கும் தனியார் நிறுவனம் அமெரிக்க நிறுவனத்திற்கு இதை விற்பனை செய்தால் என்ன செய்வது, இந்திய மக்கள் இவ்வாறுதான் கையாளப்படுவார்களா, ஒரு இந்திய குடிமகனின் விவரங்கள் இப்படிதான் கையாளப்படுமா என மிகவும் வேதனை தெரிவித்த நீதிபதிகள் தனது கட்சியின் உறுப்பினர் விவரங்களை சேகரிப்பதில் தவறில்லை, ஆனால் அந்த விவரங்கள் எவ்வாறு கையாளப்படும் என்று, எவ்வாறு பாதுகாக்கப்படும், எவ்வாறு அளிக்கப்படும் என்பது தொடர்பான எந்த திட்டமும் விவரங்களும் இல்லை. மக்களின் தரவுகளை பாதுகாப்பது தொடர்பான தொழில்நுட்ப தகவல் பாதுகாப்பு விதிகள் இன்னமும் உருவாக்கப்படவில்லை, இது மிகவும் ஆபத்தானது என குறிப்பிட்ட நீதிபதிகள் தமிழகத்தின் பிரபல அரசியல் கட்சி ஓரணியில் தமிழ்நாடு என்னும் பெயரில் உறுப்பினர் சேர்க்கையை நடத்துகிறது. தனிநபர் விவரங்களை பாதுகாப்பது அரசியலமைப்பின் கடமை. தனிநபர் விவரங்களை சேகரிக்க தனியார் நிறுவனம் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது.
அதாவது வாக்காளர்களின் தனிநபர் விவரங்கள் பாதுகாக்கப்படுவது அவசியம். ஆகவே ஓரணியில் தமிழ்நாடு என்னும் பெயரில் உறுப்பினர் சேர்க்கையின் போது OTPயை பெற இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. உறுப்பினர் சேர்க்கை நடத்தலாம், ஆனால் OTP மற்றும் விவரங்களை கேட்கக்கூடாது என குறிப்பிட்ட நீதிபதிகள் வழக்கில் இந்திய தேர்தல் ஆணையத்தை நீதிமன்றம் தாமாக முன்வந்து சேர்ப்பதாகவும் டிஜிட்டல் முறையில் தனிநபர் தகவல்கள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது என்பது குறித்தும் வழக்கு தொடர்பாகவும் மத்திய மாநில அரசுகள் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு 2 வாரத்திற்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.